ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் பதிவுன்னு கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் நான் பேச போகிறதுல என்னுடைய கடந்த கால லைஃப் பற்றி பார்த்துட்டு வரும்போது அதுலேயே உங்களுக்கு அது எந்த அளவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க பார்த்துக்குங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ. சரியா? இதுனா என்னன்னா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிட்டு பேப்பர், சின்ன பேப்பர் பார்த்துக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எதை கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு கட் அவுட் கடையில் வேலை செஞ்சேன்னு. அந்த நேரத்தில் ஹலோ எஃப்எம்ல சமையல் சம்மந்தமான கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்மளுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றவங்களுக்கான விஷயத்த இதை நான் பதிவு பண்றேன். அந்த ஹலோ எஃப்எம்ல கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வி சமையல் குறிப்பு, அப்பவே பெஸ்ட் சமையல் குறிப்பா ஏதாவது சொன்னீங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி நடந்த ஒரு சமையல் குறிப்புல நான் வந்து அந்த நேரத்துல ஏதோ ஒன்று சொல்லியிருந்தேன். எனக்கு டக்குன்னு ஞாபகத்துல வரல. முருங்கைக்கீரை பத்தி தான் ஏதோ சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அதுல கிடைச்சதுதான் இந்த பரிசு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் நான் கோவையில் ஹலோ எஃப்எம் மூலியமா நடந்ததுல அப்படின்றதுல இந்த இதுதான் நான். சரிங்களா? இது அப்ப நடந்தது. ஃபோன்ல தான் சொன்னோம், நேர்ல எல்லாம் இல்லை. வாய்ப்பு எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அதுக்கு முன்னாடி இன்னொன்று காட்டிடுறேன். இது வந்து எல்லாருக்குமே தெரியும், அவள் விகடன். அவள் விகடன்ல நம்ம வந்து முன்னெல்லாம் அசத்தல் பெண்கள்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க. தவறாம கலந்துக்குவேங்க. அதுல நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்பன்னு பாருங்க, பத்து வருஷம் மேலேயே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாப்பா வந்து சிக்ஸ்த்து படிச்சா, இந்த பாப்பா வந்து நைன்த்து படிச்சுட்டு இருந்தா அந்த நேரத்துல. இது அப்ப அதுல கலந்துகிட்ட போட்டியில கலந்துகிட்டதுல எல்லாம் நான் வாங்கின அந்த இது இந்த இந்த பாருங்க, சின்ன இதெல்லாம் நினைவுகள் வச்சிருக்கேன், பின்னாடி என்னைக்காவது ஒரு நாளைக்கு தேவைப்படுன்றதுக்காக. இந்த இதுதான் நான் ஒல்லியா இருப்பேன், தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு ஊர்லயும் நடக்கிற ப்ரோக்ராம்ல எல்லாம் இங்க போட்டிருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல நடந்தது இது. சரியா? இதெல்லாம் ஏன் வச்சிருந்தேன்னா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்மளும் இந்த புக்கில் எல்லாம் வருவோம், நம்மளோட நினைவுகள் ஒன்று ஒன்றுமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதெல்லாம் நான் சேகரித்து பத்திரமா இதில் போட்டு வச்சு இத்தனை காலம் இதை சுமந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இங்கே வீடியோ எடுக்க வரும்போது பறந்து ஓடிருச்சு. இப்போ போய் மூச்சை பிடிச்சிட்டு எல்லாம் அந்த மாடியில இந்த மாடியில ஏறி தாவி குதிச்சு அதை போய் எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, அன்னையிலேருந்து நம்ம சொன்ன அந்த கனவு வந்து இன்னைக்கு நிறைவேறின மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம இந்த வாரம் எபிசோட்ல நம்மளை பற்றி போட்டிருக்காங்க. அவள் விகடன்ல வந்து ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் இதில் நான் பகிர்ந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக போட்டிருக்காங்க.
சரியா? ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து எனக்கு என்ன பெரிய தகுதி இருக்கு அப்படின்னா, நிஜமாலுமே என்கிட்ட தகுதின்னு எ- எதுவுமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எ- எதை வச்சு சொல்றேன்னா, இது ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா, அதிகபட்சமா ஆஹ் அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன்லாம் நம்மள்ட்ட எதுவும் இல்லைல்ல, அதனால வேண்டி நம்ம வந்து இந்த புக்கு தான் நம்மளுக்கு, அந்த ஒரு புக்கு வாங்கி படிக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல இருந்து தான் நம்மளுக்கு அந்த மோட்டிவேஷனுங்கிறது வெளியில வந்துச்சு எனக்கு. அப்ப என்னன்னா, அப்பப்ப அசத்தல் பெண்கள்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் போட்டுட்டு இருப்பாங்க. அதுல யாரெல்லாம் சாதிச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த இது போடுறாங்க. அசத்தல் பெண்கள்ங்கிறது ஒரு கேம் ஷோ. சாதி சாதனையாளர்னு சொல்லி யாரையாவது ஒருத்தரை போடுவாங்க. அவங்கெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல சக்சஸ் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு அது ஒரு மோட்டிவா இருக்கும், நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. அப்ப எப்படா நம்மளுக்கு இந்த ஒரு கேம் ஷோல நம்ம சேர்ந்துக்குவோம்னு எதிர்பார்த்துட்டு இருந்தபோது அடுத்த ஊருக்கு நம்மளால போக முடியாத சுச்சுவேஷன். இங்க கோயம்புத்தூர்ல எப்படா வரும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கோயம்புத்தூர்ல வந்துச்சு. எட்டாம் நம்பர்ல மலையாளி சமாஜம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த அவள் விகடன் ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க, அசத்தல் பெண்கள். நாங்க காலையில கிளம்பி கிளம்பி வர்றதுக்குள்ளாரே எல்லா போட்டியுமே முடிஞ்சிருச்சு. ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் இருந்துச்சு, பால் பாசிங் மட்டும்தான். பால் பாசிங்ல அதான் அந்த பால் தூக்கி அந்த கூடைக்குள்ள போடுறது. எனக்கு சொல்ல தரலன்னு வச்சுக்கோங்களேன். இங்க கையில பால் கொடுத்துருவாங்க. பா பால் பாக்ஸ் என்னமோ தெரில, சரியா? அது சரியா, அந்த பால் பாசிங்கா, பால் பாசிங்னா இப்படி இப்படி போடுறது இல்ல, இது என்னமோ ஒரு பேர் வரும். ஆஹ் அப்படி இருக்கும்போது நான் அ- அந்த ஒரு போட்டி மட்டும்தான் இருந்துச்சு. அந்த அது மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சு. நான் எல்லாமே முடிஞ்சிருச்சு பாப்பா அப்படின்னு பாப்பாட்ட சொன்னேன்னா, அம்மா நீ எதுலையாவது ஒண்ணு கலந்துக்கமா, இதுலயாவது கலந்துக்கமா அப்படின்னு சொன்னாலா, சரி புள்ள அழுகுறாளே அப்படின்ட்டு நானும் அதுல மேலே ஏறிட்டேன். ஏறினோன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் அப்போதைக்கு வந்து நான் ஜெராக்ஸ் கடையில வேலை செஞ்சுட்டு இருக்கேன். கையில அஞ்சு பால் கொடுத்துட்டாங்க, பக்கெட்டை தூரமா வச்சுட்டாங்க. நான் அந்த ஜெராக்ஸ் கடையில வேலை செஞ்ச அனுபவத்துல, அதாவது ஜெராக்ஸ்ல நம்ம தப்பா போயிடுச்சுன்னா நம்ம சுருட்டி சுருட்டி டஸ்ட்பின்ல தூக்கி தூக்கி போடுவோம்ல, அது மட்டும்தான் எனக்கு அந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸும், அதுதான் குவாலிஃபிகேஷனுங்கிறது அதுதான். சரியா? அந்த அதை அந்த போட்ட அந்த இதுல கரெக்டா போட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு மட்டும் தப்பா போட்டேன், மிச்சம் மூணு பால் கரெக்டா வந்துருச்சு. அதுலயே நான் செகண்ட் ப்ரைஸ் வந்துட்டேன். அஹ் எனக்கு நல்லா பெருசா நிறைய இப்போ இது கொடுத்துட்டாங்க, பெரிய நிறைய கிஃப்ட் கொடுத்துட்டாங்க, தூக்கவே முடியாத அளவுக்கு. பக்கத்துல இருக்கவங்களாம் இது என்னங்க பீரோவா, என்ன கிரைண்டரா, மிக்சியா அப்படி கேட்குறாங்க. இல்லைங்க எனக்கே தெரிலங்க அப்படின்ட்டு அப்புறமா ஒரு ஆட்டோ பிடிச்சி, ஆட்டோக்கு முப்பது ரூபா தான் கேட்டாங்க. அந்த முப்பது ரூபாய்க்கு கூட கொடுக்கறதுக்கு நம்மள்ட்ட காசு இல்லை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி கடையில் பக்கத்தில், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அண்ணாச்சி கடை இருக்கும். அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அந்த சன்ஃபிஸ்ட் கம்பெனியோட பொருள் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. பிஸ்கட் பாக்கெட் மட்டும் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு மேரி பிஸ்கட்னா அதுலேயே ஒரு பதினஞ்சு அடுத்தடுத்த அடுத்தடுத்த டேஸ்ட், அடுத்தடுத்த அந்த க்ரீம் பிஸ்கட், அந்த மாதிரி அந்த ஒரு ஒரு கம்பெனிக்காரவங்களோட ஸ்பான்சர் ஃபுல்லாமே அதுல இருந்துச்சு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் எனக்கு வந்து அந்த நேரத்துல வந்து பக்கத்துல அண்ணாச்சி கடை இருக்கு வீட்டுக்கு பக்கத்துல, அவர்கிட்ட கொடுத்துட்டு அண்ணா அண்ணா இதெல்லாம் வச்சுக்கிட்டு வித்து வித்து கூட எங்களுக்கு காசு கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் அதே வேலையா வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து அவள் விகடன் ப்ரோக்ராம் எங்கெல்லாம் போடுவாங்களோ, ஞாயிற்றுக்கிழமை தானே போய் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு. பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, ஈரோடுலாம் ஈரோடு, சேலம். ஏன் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப பத்து ரூபா கொடுக்கறதுக்கே நம்மளுக்கு ஆள் இல்லை, நம்மளுக்கு திறமை இருக்குது, அந்த இடத்துல போய் நம்ம ஜெயிப்போம் அப்படின்றதுனாலதான் அப்படியெல்லாம் ஓடி ஒரு ஒரு வாரமும் அந்த மாதிரிலாம் நிறைய நடந்துச்சு. சரியா? ஆனா இன்னைக்கு வந்து இதெல்லாம் கடந்து நம்ம வந்து ஒரு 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 அருமையா நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு நல்ல இடத்துல இருக்கோம் அப்படின்னு அவங்களோட சேனல் அவங்க இதுலயே எடுத்து போட்டிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அப்புறம் நேரடியாக வந்து அந்த வீடியோவை போட முடியாது நம்ம, ஏன்னா அது அவங்களோட வீடியோ. அதனால அந்த வீடியோவோட அது கூடவே சேர்ந்து நானும் உங்க கூட சேர்ந்து அந்த வீடியோவை பார்ப்போம். சரிங்களா? நிறைய விஷயங்கள் அதில் சொல்லாத விஷயங்கள் சொல்லியிருக்கோம், பார்ப்போம். இது எனக்கா இது எதுக்காக சொல்கிறேன்றது, வாய்ப்புகள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே கொட்டி கிடக்கு. அதுக்காக வேண்டிதான் நம்ம வந்து கதவை தட்டுன்னு நினைக்க வேணாம். உங்களுக்கு எல்லா திறமையும் எல்லா இடத்துலையுமே இருக்கும். நம்ம நம்புவோம், நம்மளோட திறமை வெளியில வர்றதுக்கான சந்தர்ப்பம் எங்கெல்லாம் கிடைக்குதோ அந்த இடத்துல நீங்க அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம்.
பாப்பா, யூடியூப்ல நம்ம வீடியோ போடுறோம்ல, அதுக்கு காசு வருமா பாப்பா அப்படின்னு. சரி, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம்னு பண்ணோம். நாங்க பண்ணோம் பண்ணோம் பண்ணிட்டே தான் இருந்தோம். கடைசி வரைக்கும் காசும் வரல, வியூஸும் வரல. இந்த சோத்துக்காக நாங்க ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கோம். ஒளிச்சு வச்சிருக்காங்க, சாப்பாட்டை ஒளிச்சு வச்சிருக்காங்க, எங்களுக்கு தெரியாம. ஊசி போன சோத்தை கொடுத்துருக்காங்க. சோத்துக்கு இதுங்க வந்துருச்சுங்களேன்னு நினைச்சிருக்காங்க. புரோட்டா ஏழு ரூபா, சப்பாத்தி ஆறு ரூபா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல ஒரு போர்டு அடிச்சோம். கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்பா இனிமேலாவது நல்ல காலம் பிறகு அப்படி அலையும் போது பன்னெண்டு இடத்துல வேலை செஞ்சிருக்கேன். ஜெராக்ஸ் கடையில வந்து ஒரு அஞ்சு வருஷம் மேல வேலை செஞ்சிருக்கேன். செப்பல் கடையில வேலை செஞ்சிருக்கேன். அப்புறம் துணி கடையில வேலை செஞ்சிருக்கேன். நான் கடைசியா வந்து ஒரு கம்பெனில ரிசப்ஷனிஸ்டா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துல அவங்க காலில் வேணாலும் விழுறோம்னா எங்களை காலி பண்ண சொல்லாதீங்கன்னா அப்படின்னு காலில் விழுந்து கூட கெஞ்சிருக்கோம். ஆனா அவங்க எல்லாம் முடியாதுமா அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அதாவது என்னுடைய வாழ்க்கையோட தத்திரியம் முடிஞ்ச நாளும் அதேதான், என்னோட என்னோட எனக்கு நல்ல நல்ல காலம் பிறந்த நாளும் அந்த அந்த டே தான். தாராளமா அஞ்சு லட்சத்துக்கு மேலவே கையில இருக்கும். ஆனா அதுல இதுல இவங்க சம்பளம் எல்லாருக்கும் தாராளமா சம்பளம் கொடுத்தது போக ஆஹ் மிச்ச செலவுகள்லாம் போக. பிறந்தது கண்ணுகுடிங்கிற கிராமம், ஒரத்தநாடு தாலுகா, பட்டுக்கோட்டை. எனக்கு ரெண்டரை வயசு, என் தங்கச்சிக்கு ஒன்னே கால் வயசு. இந்த ஸ்டேஜ்லயே அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மூணாவதுல ஒன்னாவதுல இருந்து மூணாவது வரைக்கும் எங்க அப்பாட்ட, எங்க அப்பா வந்து என் பிள்ளைங்களையாவது என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க அம்மா. ஆனா எங்க அப்பாவோட பொருளாதார சூழ்நிலை, அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதனால அவ அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. இந்த நாலு பேரையும் பார்க்க முடியாததுனால ஆஹ் ரொம்ப ரொம்ப கஷ்டம். சாப்பாட்டுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். என்ன சொல்றது, அது சாப்பாடு தான் அப்படின்றது கூட நம்மளுக்கு சாப் அது பல வீணா போன சோறு அப்படிங்கிறது கூட தெரியாத வயசு. ஆனா அந்த வீணா போன சோறு தான் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்களால இல்ல நான் நாலு பேரையும் பாத்துக்க முடியல. அப்புறம் ஆத்தா வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. என் ஆத்தா வந்து நானே வச்சுக்கிறேன் இவங்களை அப்படின்னு திரும்ப வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆத்தா வேலையில இருந்ததுனால அவங்களால எங்களை பார்க்க முடியல. நானு என் தங்கச்சி ரெண்டு பேருமா. அப்புறம் என்னை வந்து நாலாவதும் அஞ்சாவதும் எங்க மாமா வீட்டுல விட்டு படிக்க வச்சாங்க, கும்பகோணம். அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வீட்லயும் மாமாவுக்கும் மூணு பசங்க எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் அஞ்சு பேரை அவங்களால பாத்துக்க முடியாததுனால அப்புறம் திரும்ப என்னைய ஹாஸ்டல்ல விட்டாங்க. எப்ப ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது இது எல்லாமே வேதாரண்யம் கஸ்தூரிபா காந்தி கன்னியா குருகுலம் அங்கதான் படிச்சேன். படிச்சு முடிச்சோன்னே கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் சொந்தக்கார மாப்பிள்ளைன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
டென்த் வரைக்கும் தான்.
டென்த் வரைக்கும் தான் படிச்சேன். சொந்தக்கார மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் அங்க பொருளாதார சூழ்நிலை, வாழ்வாதாரம் அந்த அளவுக்கு ஒன்றும் செட் ஆகல. அதனால வேண்டி எப்படி நான் தான் ரெண்டு பொண்ணாச்சு அதுக்குள்ள. அப்புறம் பொருளாதார சூழ்நிலை இதெல்லாம் காரணமா வச்சு நாங்க நான் தான் முன்னுக்கு வரணும்னு என் என்னுடைய உழைப்புல தான் போராடணுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதனால வேண்டி நாங்க கோயம்புத்தூர் வந்துட்டோம்.
கோயம்புத்தூர்.
அப்ப பாத்தீங்கன்னா கையில மூவாயிரம் ரூபாய் தான் காசு இருந்துச்சு. வீடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு புரோக்கர் இருக்காரு, இவர்கிட்ட காசு கொடுத்தா கிடைக்கும், வீடு கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. வீடு பார்த்து கொடுப்பாருன்னாங்க. நம்மளுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னு நாங்க நம்பி ஏமாந்து அவர்கிட்ட காசு கொடுத்தாச்சு. அவர் காசை வாங்கிட்டு போயிட்டாரு. காசை வாங்கிட்டு சும்மா கூட போல. ஆனா அதுல பண்ணது ஒரு நல்ல விஷயம் அவர் பண்ணாரு. என்ன பண்ணாருன்னா, இங்க ஒரு இடத்துல வேலை இருக்கு, இந்த காசு பத்தாதுமா, இந்த இடத்துல ஒரு வேலை இருக்கு, இந்த இடத்துக்கு நீங்க வேலைக்கு போனீங்கன்னா ஆஹ் இவங்க கிட்ட இருந்து ஒரு அட்வான்ஸ் வாங்கி அந்த வீட்டுக்கு இன்னும் பத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பநாயக்கம்பாளையத்துல ஆனந்தா மெஸ்ன்னு ஒரு மெஸ், அப்போதைக்கு ஆனந்தா மெஸ்ன்னு பேர்ல இருந்துச்சு. அந்த மெஸ்ல என்னை கொண்டு போய் பாத்திரம் விளக்குற வேலையில விட்டுட்டு போயிட்டாரு. சாயங்காலம் அண்ணா அந்த அண்ணாட்ட கேக்குறேன், அண்ணா எங்கண்ணா அந்த அண்ணா காணோம், வீடு பார்த்து தரேன்னு சொன்னாருன்னு சொல்றேன். வேலைக்கு ஆள் வேணும்னு நான் கேட்டேன், உங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, வேற எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்றாரு. தங்குறதுக்கும் இடம் இல்லை, வேற வழி இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு இடம் ரெடி பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னதுக்கு இல்ல ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த ஒரு நாள் ஃபுல்லாமே காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லயே இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே உட்காந்துருக்கேன். பை மூட்டை முடிச்செல்லாம் வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல தான் உட்காந்து. பக்கத்துல ஒரு அண்ணா தெரிஞ்சவங்க இருந்தாங்க, அவங்க கிட்ட சொல்லி ஒருத்தவங்க வண்டி கடை போட்டிருந்தாங்க. இங்க மணச்சநல்லூர்காரவங்க வந்து இங்க வண்டி கடை போட்டிருந்தாங்க. அவங்க கிட்ட சொல்லி எங்களை தங்க வச்சிருந்தாங்க. இந்த தெரியாம வந்துட்டாங்க, இவங்களுக்கு எப்படியாவது இவங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு கொஞ்சம் நான் வேற வீடு கிடைக்கிற வரைக்கும் இவங்களை இங்க தங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ரெஃபரன்ஸ்ல அந்த வண்டி கடையில ஒரு ரெண்டு நாள் தங்கியிருந்தோம். அதுக்குள்ளேயே அந்த இடத்துல ஒரு பாட்டியம்மா வீடு, ஒரு மாடி வீடு ஒண்ணு, ஒத்த வீடு காலியா இருந்துச்சு. அந்த அம்மாட்ட போய் நாங்க, அவங்க தான் ரெஃபர் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்துட்டாங்கப்பா, எது தங்க கூட இடம் இல்லாம இருக்காங்க, இப்போதைக்கு கையில அட்வான்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு. அந்த அம்மா பாட்டியம்மா அட்வான்ஸ் ரெண்டாயிரம் தான் கேட்டாங்க. அந்த ரெண்டாயிரம் கூட என்கிட்ட இல்லைன்னு அந்த அம்மா ஒண்ணு ஒண்ணுக்கு சொன்னாங்க, ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, நீ இடமே இல்லைன்னு சொல்ற சாமி, நீ வந்து எங்கள்கிட்ட வந்து தங்கிக்கோ அப்படின்னு அந்த அம்மா அன்னைக்கு பாட்டியம்மா இடம் கொடுத்தாங்க. இடம் கிடைச்சிருச்சுன்னு ஒரு நிம்மதி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வேலை தேட ஆரம்பிக்கிறேன். கம்ப்யூட்டர் தெரிஞ்சாதான் வந்து வேலையே கிடைக்கும் கோயம்புத்தூர்ல அப்படின்ட்டாங்க. நான் படிச்சது டென்த்து, நானும் அதை நம்புறேன். என்ன பண்றது, புத்தி எட்டல அந்த அளவுக்குலாம். அப்புறம் என்ன பண்ணேன், இங்க அஞ்சாம் நம்பர்ல சிஎம்எஸ் சென்டர் ஒண்ணு இருந்துச்சு. அங்க போயிட்டு அதுதான் கம்ப்யூட்டர் கத்துக்கிற இடம்னு நினைச்சிட்டு போயிட்டு நான் போய் அந்த அண்ணாட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி எதுக்கு என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து எனக்கு வேலை வேணும், அதுக்காக எனக்கு கம்ப்யூட்டர் கத்துக்கணும். இது வந்து கம்ப்யூட்டர் பத்தின ஒரு படிப்பு படிக்கிற இடம், இந்த இடத்துல வந்து கத்துக்க முடியாதுமா, அதுக்குன்னு தனியா ஒரு இது இருக்கு, இது கம்ப்யூட்டர் பத்தி படிப்பு அப்படின்னு சொன்னோன்னா என்ன விஷயம்னா, இந்த மாதிரி நான் பொருளாதார சூழ்நிலையில இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து இந்த மாதிரி எங்கள் அஞ்சு மாடி கட்டடம், எங்க எல்லாருக்குமே சாப்பாடு கிடைக்கல, நாங்க எல்லாம் வெளியில இறங்கி தான் போறோம், உங்களுக்கு சாப்பாடு செய்ய தெரியும் அப்படின்னா நீங்க எங்களுக்கு சமைச்சு கொடுத்தீங்கன்னா நாங்க வாங்கி சாப்பிட தயார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்புறம் அன்னையில இருந்து வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சு. அந்த வண்டி கடைக்கார அக்கா தான் வந்து ஒரு குக்கரு ஸ்டவ் அந்த அதை வந்து அவங்க வந்து எனக்கு டியூக்கு வாங்கி கொடுக்குறாங்க.
பாத்திரம் எதுவுமே இல்லை உங்ககிட்ட?
இல்ல அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களே ஒரு குடம், சில்வர் குடம், இதெல்லாம் வந்து எனக்கு அதை தனி கொடுத்தனா வைக்கிற மாதிரி கொண்டு வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து அந்த அக்கா கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஒரு காலண்டர்ல இருந்து கொடுத்துட்டு போனாங்க. அதை வச்சுதான் நான் வந்து சமைச்சு கொடுக்க ஆரம்பிச்சேன். மொத மொத சமைச்சு நான் வந்து சமைச்சு கொடுக்க ஆரம்பிச்சேன். மொத மொத சமைச்சு கொடுக்க ஆரம்பிச்சது அதுல இருந்து சமைச்சு கொடுக்க ஆரம்பிச்சேன். ஒரு நாளைக்கு இருபது சாப்பாடு அளவுக்கு, அது மட்டும் தான் என்னால கரெக்டா பண்ண முடியும். இருபது சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்டு கரெக்டா பதினோரு மணிக்குள்ள சமைச்சு முடிச்சிருவேன். கொண்டு போய் சாப்பாடு கொண்டு போய் அந்த இடத்துல கொண்டு கொடுத்துட்டு வருவேன்.
ஆஹ் அவங்கள்ட்ட கொண்டு பன்னெண்டு மணிக்குள்ள பார்சல் கட்டி முடிச்சிருவோம். இங்கேருந்து கிளம்பி போய் ஒரு மணிக்குள்ளதான் அங்கேருந்து முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் கத்துக்கணும்னு நினைச்சு கத்துக்க ஆரம்பிச்சேன். அந்த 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 இருந்த கேப்ல கம்ப்யூட்டர் கத்துக்க ஆரம்பிச்சேன். கொஞ்சம் தான் கத்துக்கிட்டேன், சும்மா பேசிக் மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. அதுங்களே ஒரு கம்பெனில வந்து வேலைக்கு கூப்பிட்டாங்க. அப்ப என்ட்ரி போடுற அளவுக்கு தெரிஞ்சா போதும் அப்படின்னாங்க. அப்புறம் அந்த பக்கம் வேலைக்கு போயிட்டேன். அதுல இருந்து இந்த சாப்பாட்டு தொழில விட்டுட்டு வேலை வேலையாவே அலைஞ்சேன். அப்படி அலையும் போது பன்னெண்டு இடத்துல வேலை செஞ்சிருக்கேன். ஜெராக்ஸ் கடையில வந்து ஒரு அஞ்சு வருஷம் மேல வேலை செஞ்சிருக்கேன். அப்புறம் செப்பல் கடையில வேலை செஞ்சிருக்கேன். அப்புறம் துணி கடையில வேலை செஞ்சிருக்கேன். கட் அவுட்டு, பஸ்ஸர் இதெல்லாம் தயாரிப்பாங்கல்ல, அந்த கடையில வேலை செஞ்சிருக்கேன். நான் கடைசியா வந்து ஒரு கம்பெனில ரிசப்ஷனிஸ்டா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துல நிறைய பொம்பளை பிள்ளைங்க வேலை செய்யறாங்க. பிள்ளைங்க வந்து ஆறு மணிக்கே உள்ள வந்துரும். ஆறு மணிக்கு உள்ள வந்துட்டு மூணு மணிக்கெல்லாம் வெளில போயிருவாங்க. அப்ப நான் பகல்ல வீட்டுல தானே இருக்கேன். காலையில ஆறு ஏழரை மணில இருந்து வருவாங்க. ரெண்டு பேர் மூணு பேரா வந்து வந்து சாப்பிட்டு போயிருவாங்க வீட்டுல.
வீட்டுல உங்க வீட்டுல.
இல்ல எல்லா பசங்களுமே வந்து வெள்ளிக்கிழமை ஊருக்கு போயிருவாங்க. சனி ஞாயிறு ரெண்டு நாள் எனக்கு வருமானத்துக்கு வழி இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்றதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா நம்ம கம்மியா தான் சாப்பாடு கொடுத்துருக்கோம். நான் வந்து வேலை செஞ்சே பழகுனேன்னா ரெண்டு நாள் என்னால சும்மா உட்காந்துருக்க முடியல. அதனால என்ன பண்ணோம்னா வண்டி கடையா வெளியில போட்டோம்னா நம்மளோட பசங்களோட இல்லாம போறவங்க வர்றவங்களுக்கும் தெரியும்ல, அந்த மாதிரின்னு வண்டி கடையில ஆரம்பிச்சேன். அப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நிறைய தொந்தரவா இருந்துச்சு. நம்மளோட வண்டி கடையால வேண்டி அடுத்த இடங்களுக்கு தொந்தரவா இருந்ததுனால ஆரம்பிச்சேன். அப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நிறைய தொந்தரவா இருந்துச்சு. நம்மளோட வண்டி கடையால வேண்டி அடுத்த இடங்களுக்கு தொந்தரவா இருந்ததுனால அந்த இடத்தையும் காலி பண்ணணும்ன்ற சூழ்நிலை வந்துச்சு. ஹவுஸ் ஓனரும் வீடை காலி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவங்க வித்துட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அப்ப வண்டி கடை நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு.
ஆஹ் வண்டி கடை நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு. கொடுக்க முடியாத அளவுக்கு போக ஆரம்பிச்சிச்சு. வண்டி கடை வந்து கொடுக்க கொஞ்சம் ஸ்பெஷலா அப்பவே கறி தோசை எல்லாம் போடுவேன். நைட்டு சாப்பாடு பாதி நாளைக்கு இருக்காது. பாப்பா சின்ன பிள்ளை, அவ செவன்த்து சிக்ஸ்த்து. இங்க பாத்திமா சர்ச்சில் மெழுகுவர்த்தி பார்ட் டைமா பண்ணுவேன். எப்பயுமே வீட்டுல இருக்கும்போது எல்லா நேரமும் மெழுகுவர்த்தி பண்ணுவோம். வத்தல் போடுவோம். எல்லா இந்த வத்தல்லாம் எல்லா வத்தல், பட்டாணி, கடலப்பருப்பு இதெல்லாம் பாக்கெட் போடுவோம். இதெல்லாம் பாக்கெட் போட்டு சின்ன பாப்பா போய் கடைங்களுக்கு கடை கடைங்களுக்கு கடை கடை எல்லா கடைங்களையும் கொண்டு போட்டு வருவான். இது இல்லாம ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பாத்திமா சர்ச்சில் என் சின்ன மவ மெழுகுவர்த்தி விற்பா. காலையில ஆறு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும். காலைல ஆறு மணில இருந்து மத்தியானம் அந்த பத்து மணி சர்ச்சு முடியும்ல அது வரைக்கும். காலையில ஆறு மணிக்கு வந்துட்டு மெழுகுவர்த்தி தீர்ந்தோடனே திரும்ப பக்கத்துல அந்த இடத்துல யாசகம் கேட்டு உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த அந்த அவங்க எல்லாம் உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட என் இடத்த பிடிச்சிருங்கன்னா வந்துடுறேன்னு சொல்லிட்டு போய் வீட்டுல ஓடி போய் மறுபடியும் வந்து மெழுகுவர்த்தி எடுத்துட்டு வந்து பத்து மணி வரைக்கும் நிற்கும். அப்பள பாக்கெட்ல இருந்து டெய்லி கொண்டு போய் கடைகள் கடை போட்டு வரணும். அதுக்கப்புறம் டெய்லி கொண்டு போய் போய் பழச மறுநாள் கொண்டு போகும்போது முத நாள் போட்டது பல முந்தா நேற்று போட்டதெல்லாம் ஓடலைன்னா அதை எடுத்துட்டு திரும்ப இதை போட்டு வரணும். ரெண்டு நாள் வரைக்கும் தான் அங்க அங்க அப்படிதான் பேசியிருப்போம். ஏன்னா பத்தெல்லாம் போட்டோம்னா சீக்கிரம் வீணா போறோம், வதக்க வதக்குன்னு போயிடும், நல்லா இருக்காதுன்னு ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு மறுபடியும் போட்டு வருவோம். இந்த மாதிரி என் சின்ன பிள்ளை போய் ஒரு ஒரு கடையா போய் ஏறி ஏறி இறங்கி போட்டுட்டு வரும். அப்புறம் பெரியவ வந்து அவ வந்து என்னோட பொருளாதார சூழ்நிலை காரணமா வச்சுக்கிட்டு அவ டென்த்ல இருந்தே பார்ட் டைமா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். பெண்களுக்கான ஒரு கேம் ஷோ அப்படின்னாலோ ஒரு சமையல் போட்டி அப்படின்னாலோ எல்லாத்துலயும் கலந்துக்குவேன். ஜீ தமிழ்ல இருந்து ஒரு ப்ரோக்ராம், அதிர்ஷ்டலட்சுமி ப்ரோக்ராமுக்கு நான் செலக்ட் ஆயிருந்தேன். கிராண்டா மூணு புடவை வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஜுவல்ஸ் வேணும் அப்படின்றாங்க. அடிக்கடி ஒரு நாலஞ்சு ஜாக்கெட் தான் மாறி மாறியே போட்டுட்டு இருப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது இப் திடீர்னு இப்படி கேட்டாங்களே, இவ் இவ்வளவு அவங்க கேட்டது பெரிய விஷயம் இல்ல, ஆனா எனக்கு பெரிய விஷயம் ஆயிடுச்சு. அந்த ஒரு ஒழுங்கான ஜாக்கெட் இல்லாத காரணத்தினால நான் வந்து அந்த ஷோக்கு என்னால போக முடியல. அந்த அப்படி அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அடுத்தடுத்த ஷோக்கெல்லாம் என்ன இந்த காஸ்டியூம் இல்ல, அது இல்ல, இது இல்ல, இதுக்கு இந்த மாதிரி எல்லாம் நிறைய அதிகபட்சமா பாத்தீங்கன்னா எனக்கு ஒழுங்கான ஜாக்கெட் இல்லாத காரணத்தினாலேயே போல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த காத்து மழை, இப்ப இதை காலி பண்ணணும்னு சொன்னோன்னே பெரிய இடி தலையில, என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்த நேரம் என்ன பண்ண போறோம்ன்றது தெரியல. மறுபடியும் வீடு பாக்குறோம். ஏன்னா எங்களுக்கு வீடு பார்க்கணும்னு நினைச்சாலே எங்களுக்கு தெரியும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா என்னன்னா அவங்க நிறைய கரண்ட் யூஸ் பண்ணுவாங்க, வீடு அழுக்கு பண்ணுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய குற்றச்சாட்டு ஹவுஸ் ஓனர் சைட்லன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு மறுபடியும் வீடு கிடைக்காதுங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாங்க அலைஞ்சிட்டு தானே இருக்கோம். அடுத்து என்ன பண்ணலான்ட்டு அப்ப பக்கத்துல உள்ள ஒரு கேண்டீன் எடுக்க ஆரம்பிச்சோம். பக்கத்துல ஒரு ஒரு டெண்டர் வந்துச்சு, அது ரோட்டு மேல இருந்துச்சு. அது அதை டெண்டர் போட்டு அதை எடுத்தோம். அது கவர்மெண்ட் டெண்டர் தான் சொல்ல போனா. ஆனா அது ஆல்ரெடி ஒரு பிரச்சனையில இருக்குது. அது பிரச்சனைன்னு தெரியாமலே மறுபடியும் அதை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. மறுபடியும் அங்கேயும் நஷ்டம். கிட்டத்தட்ட நான் அந்த இடத்துல அந்த குறுகுன கொஞ்ச நாளத்திலேயே கொஞ்ச காலத்திலேயே கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபா அளவுக்கு நஷ்டப்பட்டேன். இங்கேயாவது கஷ்டம் தான் பட்டேன், அங்க போய் நஷ்டப்பட்டேன். கையில காசு இல்ல, ஒண்ணுமே இல்ல.
சமாளிச்சு வச்சது எல்லாமே
சம்பாரிச்சு வச்சது அப்படின்னு இல்ல, எதுவுமே நான் வச்சில்ல. வரவுக்கும் செலவுக்கும் சரியாவே தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த இடம் போயிட்டு இருக்கோம், அப்ப அட்வான்ஸ் இதெல்லாம் காலி ஆயிடுச்சு, அப்படி போயிட்டு இருந்துச்சு. அங்க போகும்போது நஷ்டம், கடன் வாங்குறோம் கொடுக்குறோம், கடன் வாங்குறோம், அப்படி போயிட்டு இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபா லாஸ் ஆயிடுச்சு. திரும்ப அந்த இடத்துல இருந்து அடுத்துதான் ஒரு இடத்துக்கு போனேன். என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. நானும் என்ன போராடிட்டே இருக்கேன், போர்டை மாத்திக்கிட்டே இருக்கேன், புதுசு புதுசா யோசிச்சுட்டே இருக்கேன். ஒண்ணுமே கிளிக் ஆன மாதிரியே இல்லை. எப்படியாவது கஸ்டமரை திரும்பி பார்க்க வைக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு எனக்கு. உடனே நான் என்ன பண்ணேன், ஒரு கடைசியா ஒரு போர்டு அடிச்சோம். வெரைட்டி ரைஸ் பதினஞ்சு ரூபா, புரோட்டா ஏழு ரூபா, சப்பாத்தி ஆறு ரூபா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல ஒரு போர்டு அடிச்சோம். கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்பா இனிமேலாவது நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு யோசிக்க அந்த நினைச்ச அந்த கேப்ல அவங்க மறுபடியும் கடையை காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நவுந்து கொஞ்சம் நவுந்தே போயிட்டோம். திரும்ப அவங்களும் கடையை காலி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த கடையை காலி பண்ணுங்கன்னு சொன்ன அந்த கேப்ல அந்த ஒரு மாசம் அளவுல ஆஹ் இன்னும் நான் டைம் கேட்டிருக்கேன். ஏன்னா என்னோட அட்வான்ஸ் வேற அங்க இருக்கு. அடுத்த இடத்துக்கு போகணும்னா என்கிட்ட கொடுக்கறதுக்கு அட்வான்ஸ் இல்லை. அதுக்குள்ள நம்ம இங்கேருந்து சம்பாரிச்சுட்டு போகணுன்றதுக்காக வேண்டி உடனடியா காலி பண்ண முடியாது. என்னோட அட்வான்ஸ் கழியிற வரைக்கும் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிட்டு திரும்ப ரெண்டு ஆ- ஆனா அந்த இடத்துல நான் ஒரு முடிவு பண்ணேன். இந்த இடத்துல இருந்து நம்ம காலி பண்ணி போகும்போது கண்டிப்பா நம்ம கையில ஒரு பிசினஸோட தான் போகணும். அடுத்து நம்ம இடத்த நம்பி போகக்கூடாது, நம்மளை நம்பி தான் போகணும். நம்ம இடத்துல இருந்து நம்ம காலி பண்ணி போகும்போது கண்டிப்பா நம்ம கையில ஒரு பிசினஸோட தான் போகணும். அடுத்து நம்ம இடத்த நம்பி போகக்கூடாது, நம்மளை நம்பி தான் போகணும். நம்ம எங்க இருக்கோங்கிறது நம்மளுக்கு தெரியும், யாருக்கும் தெரிய வேண்டாம். நம்மளோட பொருள் போய் பேசட்டும் அப்படிங்கிற ஒரு முடிவை, தெளிவான ஒரு முடிவா அந்த இடத்துல நான் எடுக்க ஆரம்பிச்சேன்.
கொரோனா டைம் அது அந்த போறப்ப
கொரோனா டைம் தான். கொரோனா கொஞ்சம் வெளியில கொஞ்சம் கொஞ்சம் இப்பெல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிட்டு அந்த நேரத்துல. இதுல இருந்து வெளியில இருந்து வரும்போது நம்ம இந்த நேரத்துல இப்படி போகணும், இதுல இருந்து போகும்போது ஒரு பிசினஸோட தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணோம். இந்த நேரத்துல தான் யாரெல்லாம் என்னெல்லாம் கேட்டாங்கன்னா அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சது இந்த நேரத்துல தான். கோயில்ல சாப்பாடு கேட்பாங்க, பிர- பிரசாதத்துக்கு டெய்லி சுண்டல், இது புளியோதரை இதெல்லாம் கேட்பாங்க, அது தனியா செஞ்சு கொடுப்போம். அப்புறம் சாப்பாடு தனியா செஞ்சு கொடுப்போம். யாரெல்லாம் என்னெல்லாம் கேட்கறாங்களோ செஞ்சு கொடுத்தோம். அதே மாதிரிதான் ஒரு கஸ்டமர் நெய் கேட்டாங்க. அதை ரெடி பண்ணி கொடுக்கும்போது தான் அதை ஒரு வீடியோவா எடுத்து போட்டிருந்தேன். ஜீரோ ஆயிட்டோம், யார்ட்டையும் போய் காசும் கேட்க முடியாது, கடனும் கேட்க முடியாது. அன்னைக்கு அந்த நெய் காய்ச்சினேன் லாஸ்ட் நாள். அதாவது என்னுடைய வாழ்க்கையோட தரித்திரியம் முடிஞ்ச நாளும் அதேதான், என்னோட என்னோட எனக்கு நல்ல நாள் நல்ல காலம் பிறந்த நாளும் அந்த அந்த டே தான். நெய் காய்ச்சினதெல்லாம் கூட நான் வீடியோல போடல, சும்மா அதை வடிகட்டி ஊத்துறதை தான் வீடியோவை போட்டேன். சரியா?
அப்ப யூடியூப் சேனல் தொடங்கியிருந்தீங்களா? அப்பதான்
ஆமா, கொரோனா ஆரம்பிச்சோடனே தொடங்கியாச்சு. இப்ப இந்த கொரோனா ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இப்ப நம்ம பேசிட்டு
அப்பவே அப்ப நீங்க கடை இருக்கிறப்ப அதோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அதுல போட்டுட்டு இருந்தீங்களா?
போட்டுட்டு இருந்தோம். ஃபேஸ் காட்ட மாட்டோம், சும்மா சிம்பிளா வேலை மட்டும் காட்டுவோம். ஜனங்க முந்நூறு, இருநூறு, பதினஞ்சு, இருபது இன்ன வரைக்குமே அவ்வளவுதான் இருக்கு அந்த வீடியோலாம்.
எவ்வளவு வியூஸ் வரும் ஒரு வீடியோ போட்டா? இதே சேனல்ல வேற சேனல்?
இதே சேனல் தான் இப்பயுமே இருக்கு. ஆனா வியூஸ் இன்னுமே அந்த வியூஸ் இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு, அப்படிதான் சொல்லணும். அப்ப என்னைக்கு நான் ஃபேஸ் காட்டி பேச ஆரம்பிச்சு போட்டேனோ அன்னையில இருந்து தான் ரீச் வந்துச்சு. நெய்யை இப்படி வடிகட்டி ஊத்துறது தான். நான் அந்த நெய்யை வடிகட்டி ஊத்துறும் போது வந்து எங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்கும் போது கேட்கிற மாதிரி நாங்க வந்து இந்த இடத்துக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கா ஒரு விஷயம், அவ்வளவுதான் விஷயம். இந்த வீடியோ அப்லோட் ஆன உடனே அன்னையிலேருந்தே ஒரு ஒருத்தரா எனக்கு இது ரெடி பண்ணி கொடுங்க, இதை ரெடி பண்ணி கொடுங்க அன்னைக்கே உம் அந்த வீடியோ நல்லா போக ஆரம்பிச்சிருச்சு.
அது வியூ அது நல்லா ஹிட் அடிச்சுதான்.
அதுல இருந்து நாங்க நெய் தயாரிக்க ஆரம்பிச்சோம். வேற என்னெல்லாம் தெரியும் உங்களுக்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அது எல்லாமே ஒண்ணு ஒண்ணா வீடியோ போட ஆரம்பிச்சோம். அப்போ ஒரு வீடா இருந்தா எனக்கு ஓகேவா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு வீடா எடுத்து அந்த வீட்டுல இருந்து வேலையை செய்ய ஆரம்பிச்சோம். அப்ப இதுல இருந்து வந்து ஹோட்டல் விட்டுட்டோம். மொதல் நெய், ரெண்டாவது வாட்டி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வெஜ்ஜுக்கும் நான்வெஜ்ஜுக்கும் ரெண்டுக்கும் போட்டுக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா சாம்பார் தூள், குழம்புத்தூள், ரசப்பொடி, அப்புறம் இட்லி பொடி, இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி, இட்லி பொடி, கொள்ளு பொடி, வல்லார பொடி, வல்லார தொக்கு, இந்த மாதிரி போக ஆரம்பிச்சிச்சு.
நான்வெஜஸ்ல என்ன?
நான்வெஜ் பிக்கிள் பண்றோம், மட்டன்ல பிக்கிள் பண்றோம், மட்டன் ஊறுகாய், ஆஹ் மட்டன் ஊறுகாய், ஆஹ் மீன் ஊறுகாய், அப்புறம் சிக்கன் ஊறுகாய், கருவாடு தொக்கு, இறால் ஊறுகாய், இறால் தொக்கு, உப்பு கண்டம்.
மட்டன் ஊறுகாய். உப்பு கண்டம் வேணும்.
ஒரு பொருள் பண்றோம், தயாரிக்கிறோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், இந்த பொருளை நம்ம இப்படி தயாரிக்கிறோன்றத நாங்க ஒரு வீடியோவா போடுவோம்.
டெய்லி நீங்க என்ன வேலை பண்றீங்களோ அதை வீடியோவா எடுத்துட்டு இருந்தீங்க.
வீடியோக்காக நான் தனியா மெனக்கட மாட்டேன். என்ன பொருள் தயாரிக்க போறேனோ, இன்னைக்கு பெருசா ஒரு ஊறுகாய் தயாரிக்க போறேன், பத்து கிலோ போட போறேன்னா அதை ஒரு வீடியோ. இன்னைக்கு மாங்காய் இஞ்சி தயாரிக்க போறேன்னா அது ஒரு வீடியோ, மீன் ஊறுகாய் ஒரு வீடியோ. அது இல்லாம தனியா ஏதாவது ஸ்பெஷலா போடணும் அப்படின்னா அந்த நேரம் நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க நேரத்துல, இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நேரத்துல நாங்க வீடியோ பிளான் பண்ணிக்குவோம். ஒரே நாள்ல ரெண்டு வீடியோ கூட எடுத்து வச்சுக்குவோம். ஒரு ஒரு நாள் டைம் இருக்கும்போது அப்லோட் பண்ணுவோம். இன்ன வரைக்கும் நாங்க கேமரா எல்லாம் வாங்கல, போன்ல தான் வச்சிருக்கோம். போன்லயே எடுத்து அப்படியே எடுத்து அப்படியே போட்டுருவோம். இதுக்கு முன்னாடி இவன் வர்றதுக்கு முன்னாடி எங்க சின்ன பாப்பா எடுத்துட்டு இருந்தாங்க, பெரிய பாப்பா அவங்க டைம் இருக்கும்போது எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இவன் வந்ததுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு வேலையை எடுத்துட்டு இருக்காங்க. அதனால முழுக்க முழுக்க இவன் தான் எடுக்கிறான். மனசாட்சிக்கு எனக்கு நல்லா தெரியும், நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்றது தெரியும். காசுக்கு எப்படி காலில் விழுகுறோம், காலில் விழுவ கூட தயாரா இருக்கேன். எத்தனையோ பேர்ட்ட நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட கெஞ்சிருக்கேன், அண்ணா எனக்கு இதை விட்டா வேற வாழ் வாழ்வாதாரம் இல்லைன்னா உங்க காலில் வேணாலும் விழுவுறோம்னா எங்களை காலி பண்ண சொல்லாதீங்கண்ணா அப்படின்னு காலில் விழுந்து கூட கெஞ்சிருக்கோம். ஆனா அவங்க எல்லாம் முடியாதுமா அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இன்னுமே வந்து நம்ம வந்து நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துகிட்டு நம்ம பொருளை போய் பேச வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம். பொருள் போய் பேசட்டும், நம்ம ஏன் இருக்கணும்னு சொல்லணும்.
அதோட வளர்ச்சி சொல்லுங்க. அதுக்கு பெரிய அளவுக்கு முதலீடு தேவைப்பட்டுச்சா இல்லை அதை எப்படி நீங்க அதை எப்படி கொண்டு போகணும்?
அதுக்கெல்லாம் பெரிய முதலீடு தேவையில்லை. முன்னாடி நான் முதலீடு ஃபர்ஸ்ட் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணுக்கும் கடை வாங்கி கடை வாங்கி பண்ணேன். ஆனா நான் எப்ப இந்த கான்செப்டுக்குள்ள வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு நம்ம ஒரு வேலையை பண்ணணும்னு நான் நினைச்சேனோ அப்ப எனக்கு முதலீடெல்லாம் தேவையில்லை, என்னோட மூளை மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு. அப்ப நான் யோசிக்க மட்டும்தான் ஆரம்பிச்சேன். ஜனங்களுக்கு என்ன வேணும், இதை தயாரிக்கிறோம், இதுல இருந்து வர்ற பொருளை, இதுல இருந்து வர்ற லாபத்தை எடுத்து இன்னொரு இதுல போடுறோம், அதை தயாரிக்கிறோம், இப்ப ரெண்டு இதுல லாபம் வருது, மூணாவதா ஒரு பொருள்ல போடுறோம் அப்படிங்கிறத நான் யோசிச்சேன். அது எனக்கு ரொம்ப ஆமா, ஃபர்ஸ்ட் ஒரு பொருள் தயாரிக்கும் போது ஒரு லாபம் வருது, ரெண்டாவது பொருள் தயாரிக்கும் போது அதுல இருந்து ரெண்டு ரூபா கிடைக்குது, மூணாவதா ஒரு பொருள் தயாரிக்கும் போது இதுல ஒரு ரூபா கிடைக்குது, இதுல ரெண்டு ரூபா கிடைக்குது, மூணு அப்படி கிடைக்குது இல்ல. அப்ப எனக்கு பொருளாதார ரீதியா என்னோட கஷ்டம் குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ பொருட்கள் எப்படி ஒவ்வொன்றா அதோட வளர்ச்சி எப்படி, நீங்க இப்போ எவ்வளவு பொருட்கள் பண்றீங்க, அதை எப்படி அதோட டிராவல், ஆரம்பத்துல எவ்வளவு பொருட்கள் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஃபர்ஸ்ட் ஒரு பொருள் ஆரம்பிச்சேன். இப்ப வந்து ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது பொருட்கள் தயாரிக்கிறேன். இந்தியாவில எல்லா கிராமங்களுக்குமே போகுது, வெளிநாடுகள்லயும் எல்லாரும் போகுது. யூஎஸ்க்கு எங்களோட ப்ராடக்ட் எல்லா பொருளும் போகுது. ஆஹ் யூகேக்கெல்லாம் வந்து வெஜிடேரியன் மட்டும் போகுது.
என்ன பேர் வேலை பார்க்க
எட்டு ஒன்பது பேர் பத்து பேருக்கு மேல
இன்னைக்கு வந்து எப்படி இருக்கு உங்களோட நிலை, எப்படி இருக்கு, வருமானம் எப்படி இருக்கு?
தாராளமா அஞ்சு லட்சத்துக்கு மேலவே கையில இருக்கும். ஆனா அதுல இதுல இவங்க சம்பளம் எல்லாருக்கும் தாராளமா சம்பளம் கொடுத்தது போக, ஆஹ் மிச்ச செலவுகள்லாம் போக, இந்த மாதிரி என்னோட சர்வீஸ் எல்லாம் போக, அந்த மாதிரி நிறைய. இந்த சோத்துக்காக நாங்க ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கோம்.
ஒளிச்சு வச்சிருக்காங்க, சாப்பாட்டை ஒளிச்சு வச்சிருக்காங்க எங்களுக்கு தெரியாம. ஊசி போன சோத்தை கொடுத்துருக்காங்க. சோத்துக்கு இதுங்க வந்துருச்சுங்களேன்னு நினைச்சிருக்காங்க. அந்த சின்ன வயசுல இருந்து சாப்பாட்டுக்கு பயங்கர கஷ்டம். சோத்துக்கு நம்ம பட்ட கஷ்டம் நம்ம இருக்கிற வரைக்கும் யாருமே படக்கூடாது, அவ்வளவுதான். நான் இருக்கிற வரைக்கும் என் காதுக்கு நாங்க சோத்துக்கு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற ஒரு செய்தி என் காதுல விழக்கூடாது. ஒண்ணு. எனக்கு அப்புறமும் இந்த சாப்பாடு தொழில் வந்து ஃப்ரீயா போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறைய விஷயங்கள் நான் பண்ணிட்டு வரேன். தோல்விங்கிற ஒரு விஷயம் நிலையானதே இல்லை. அதை வந்து நான் வந்து கண்டிப்பா நம்புறேன். அது பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எப்பேற்பட்டவங்களுக்கும் தோல்விங்கிற ஒரு விஷயம் இல்லை. நீங்க எந்த இடத்துல விழுறோமோ அதை பத்தி அப்ப கொஞ்சம் யோசிக்கலாம். இங்க நம்ம என்ன தப்பு பண்ணோம், எந்த இடத்துல நம்ம இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்றத நினைச்சிட்டு இனிமே அந்த தப்பு நம்ம வாழ்க்கையில நடக்காது அப்படின்னு நினைச்சிட்டோம்னாலே நம்ம சக்சஸ் தான். என்னை பொறுத்த அளவுக்கு அவ்வளவுதான் விஷயம். தோல்விங்கிறது இல்லவே இல்லை. நாங்க இது வரைக்குமே கஷ்டத்தை தான் பார்த்திருக்கோம். அப்ப எங்களுக்கு இதெல்லாம் புதுசா இருக்கு. ஜனங்க வந்து
அவ்வளோதாங்கப்பா, பார்த்து முடிச்ச பார்த்து முடிச்சிட்டோம். நான் முன்னாடி சொன்னது தான், வாய்ப்புகள்ங்கிறது எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு கிடக்கு. நம்மளுக்கு நிறைய பேர் வந்து இன்னுமே கேட்குறீங்க, எனக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அந்த மாதிரி சின்னதாக ஆரம்பிங்க. அதோட பலன் பெரிய அளவில் இருக்கும். எதையுமே தொடங்காமல் நம்மளுக்கு இது வராதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா எதுவுமே வராது. எனக்கு இந்த மாதிரி நிறைய நம்பிக்கைகள் இருக்கு. ஏன்னா நம்ம பின்னாடி ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம சாதிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு ஒரு ஒரு இடத்துலையுமே இருந்துச்சு. அந்த நம்பிக்கைக்காக வேண்டிதான் நம்ம அதுக்கானது தான் இதெல்லாம். என்னைக்கா இருந்தாலும் தேவைப்படும்னு நான் எத்தனை வருஷமா இந்த பேப்பரை பத்திரமா வச்சிருந்தேன் பார்த்தீங்களா. ஆனா இப்பயும் நான் இதை கொஞ்சம் கவனக்குறைவா விட்டுருந்தேன்னா இன்னும் இது போய் கண்டுபிடிக்க முடியாத இடத்துல நான் பதினஞ்சு வருஷமா காப்பாத்தி வச்ச பொக்கிஷம் இப்ப பறந்து போயிருக்கும். இதை காட்ட முடிஞ்சிருக்காது, சரிங்களா? அதுவும் ஒரு காரணம். நம்ம காப்பாத்தி வச்சிருக்கிற ஒரு விஷயத்த பத்திரமா கொண்டு போகணும். அதாவது நம்ம ஒரு பிஸ்னஸ் கொண்டு போ பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதை மெருகேற்றுறதுக்கு என்னென்னலாம் வழி அப்படிங்கிறத இதன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இனிமே நல்லபடியாக எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுவீங்கன்னு நம்பி நான் வந்து இந்த இதை பதிவை முடிக்கிறேன். அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.